அதிகப்படியான மாணவ செல்வங்கள் நம்மளுடைய அரசு பள்ளியை நோக்கி வராங்க. அங்கன்வாடியிலேருந்து கிட்டத்தட்ட 3,31,000 பிள்ளைகள் அப்படியே அரசு பள்ளியில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. கூடுதலாக மற்ற பள்ளியிலிருந்தும் அதிகப்படியான மாணவ செல்வங்கள் அரசு பள்ளியில் சேர்ந்திருக்கிறாங்க என்று சொன்னால், பல்வேறு திட்டங்கள் அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கான தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்ததும் ஒரு காரணம்தான். ஆக அந்த விதத்தில் நிறையா பிள்ளைகளை சேர்க்கறது மட்டும் பெருமை கிடையாது, அந்த பிள்ளைகளுக்கு தேவையான கட்டமைப்பை உருவாக்கி தருவதும் எங்களுடைய கடமை தான். அதை நாங்கள் படிப்படியாக ஒவ்வொரு பகுதிக்கும் அதை நாங்கள் செய்து கொள்வோம். சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஹைடெக் லேப் அப்படிங்கிறத நாங்கள் எதுக்கு கொண்டு வரோம், அந்த ஹைடெக் லேப் வந்து வெறும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்காக மட்டுமல்ல, எல்லா இடத்துலையுமே வந்து இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் லேப் ஏற்கனவே நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் மயிலாடுதுறையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் திறந்து வைத்தார்கள். அதன் மூலம் அந்த இங்கிலீஷ் லேப் மூலமாக நீங்கள் சொல்கிற மாதிரி 6ஆம் வகுப்புலேருந்து படிக்கின்ற பிள்ளைகள் அந்த இங்கிலீஷ் லேபில் நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஹெட்ஃபோன்ஸ் மூலமாக ஒரு ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்க வேண்டும், அதுலேருந்து அந்த குழந்தைங்க தப்பாக படிச்சு அதை எப்படி மாற்ற வேண்டும் என்கிறத அதுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் தரணும். Not only for English, தமிழ்லையும் சில பிள்ளைங்கள் வந்து படிக்கும் பொழுது எழுத்துக்கூட்டி படிக்கும்போது அவங்களுக்கு சிரமப்படக்கூடாது என்பதற்காக அதற்கும் தனியாக அதையும் நாங்கள் செய்திருக்கிறோம். நாங்கள் இது தொடர்ந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பிஜி டீச்சர்ஸ் சொன்னீங்க, இது எத்தனை பேர் தான் இப்போ கேட்டிருக்கோம் நாங்கள். டீச்சர்ஸை பொறுத்தவரைக்கும் எவ்வளோ தேவைப்படுது, என்ன எங்கெங்கெல்லாம் இது போன்று தேவைப்படுகின்றதோ, அதுவும் குறிப்பாக இது போன்ற கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் தேவைப்படுகின்ற உடனடியாக அதை நிரப்புவதற்கு என்ன செய்யணும் நாங்கள் செய்வோம்.